ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magilan.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magilan. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து டைட்டில் என்ன வைக்கலாம், தாய்மாமன் வீட்டு விருந்து அப்படின்னு சொல்ல முடியாது,
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து விருந்து ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒரு பையனுக்கு பர்த்டே வேறு, அதுக்காக தான் போக போகிறோம் நம்ம.
பர்த்டே ஃபங்க்ஷன். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, லெக்சரர் உங்களுக்கு இன்வைட் பண்ணிட்டாங்களான்னு.
இன்னைக்கு தான் வந்துட்டு போனாங்க. பட் அவங்க வீடியோ எடுத்தாங்களா என்னன்னு தெரியல, வீடியோ பார்த்தா தான் தெரியும்.
நாங்களும் எடுக்க, ஆனா இதுல இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், ஓகேங்களா?
ஆமாம், இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு முக்கால் மணி நேரம் இருந்துட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு இப்போ தான் போனாங்க.
ஆஹ் ஆமா,
அழுதுகிட்டே போனாங்க சின்னவன். அம்மா மூத்த அழு
சின்னவன் அழுகல இன்னைக்கு, இன்னைக்கு மூத்தவன் தான் அழுதான். மகிதான் ரொம்ப அழுதுட்டான்.
அழுதுட்டேன்.
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துல கிளம்புறனால.
கிளம்புறனால
அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இதுல மூணு கேப் மூணு கேட்டகரி ஆஃப் வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லெக்சரர் வந்துட்டு போன வீடியோல எடுத்துக்க மாட்டோம், ஆனா சொல்லிட்டோம், அதை நீங்க வந்து டைட்டில் வச்சிடலாம் வேணா, ஓகே. அது வந்து தாய்மாமன் வீட்டு விருந்து. தாய்மாமன் கிடையாது, ஆனா வந்து இவருக்கு அத்தாச்சி, எனக்கு அக்கா. என் அக்கா வீட்டு விருந்து வேணா வச்சுக்கலாம்.
ஆமாம், எத்தனை மணிக்குன்னா நாலரை மணிக்கு விருந்து.
லாஸ்ட் டைம் நாங்க காது குத்துக்கு போனோம்ல, அவங்க வந்து தாய்மாமன் வீட்டுல தாய்மாமங்கள்லாம் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க.
ஆமாம்,
அதுக்கு நம்மளே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி நாங்க தாய்மாமன் கிடையாது, சித்தி. இருந்தாலும் நான் வந்து தாய்மாமன் சைடுல போற மாதிரி போறோம் சாப்பிட்றதுக்காக. ஓகே, வேற லெவல் சாப்பாடு. அந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்படியே வந்து பிறந்தநாள் வீடியோவும் இருக்கு.
இது ஒரு ஈவினிங் vlogனு வச்சுக்கலாம், ஓகேவா?
ஓகே,
நம்ம சேனல் புதுசா ஆச்சு பாத்தீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
மகியோட பேக்ல இந்த கர்ச்சிப் இருந்துச்சு. இது எங்களோட கர்ச்சிப் கிடையாது, யார் விட்டு
எனக்கு
பொய் சொல்லாத, யாரோ உங்களுக்கு வச்சுக்க கொடுத்தாங்களே. யார் வச்சுக்க கொடுத்தா?
கவிதை.
கவிதர்ஷனா?
ஆமா, கவிதை சொன்ன எல்லாத்துக்கும் கொடு.
ஆ, கவிதர்ஷன் எல்லாமே உனக்கு கொடுப்பானா?
ஆமா.
ம், இப்ப வீட்டுக்கு இன்னைக்கு யார் வந்தது?
வச்சு.
லெச்சப்பா வந்தாரா?
ஆமா.
என்ன சொன்னார் வந்து?
வந்து
ம்,
ஒரு பழம் வாங்கிட்டு வந்தாரு தர்பூசணி.
தர்பூசணி அது ஃபுல்லா சாப்பிட்ட. வேற என்ன வாங்கிட்டு வந்தாரு?
வேற
ம்
ஆப்பிள், மாதுளை பழம்,
ம் ம்
மாதுளை பழம்,
ம் வேற
திராட்சை
திராட்சை,
வேற
பலாப்பழம்.
ம் ஒவ்வொரு பழமா சொல்லிக்கிருக்கேன்.
ஒன்றும் வேற ஒன்றும் வாங்கிட்டு வரல அவன் அப்படின்னு சொல்லிடுறான் அவங்க. லட்சம் ஒன்றும் வாங்கிட்டு வரல,
உனக்கு பொம்மை வாங்கிட்டு வரல சித்தப்பா?
இல்லை,
ஐயோ, உனக்கு பொம்மை வாங்கிட்டு வரல பாத்தியா உங்க சித்தப்பா?
வாங்கிட்டு வாடான்னு சொல்லு.
ஏன் வாங்கிட்டு வரலன்னு கேளு வீடியோல.
நான் நாளைக்கு வந்து உடனே நான் கேட்குறேன்.
நாளைக்கு வந்த உடனே கேக்குறானா. சரி, என்ன கேப்ப?
பொம்மை வாங்கிட்டாங்க சிப்பா.
ஏன் சித்தப்பா எனக்கு பொம்மை வாங்கி தரலன்னு கேப்பியா?
ஆமா.
சரி, தர்சன் உன்ட்டு என்ன எடுத்துட்டு போனேன் சொல்லிக்கிட்டு இருந்தீ, எடுத்துட்டு போயிட்டான். என்ன எடுத்துட்டு போனேன்
நீ தானடா கொடுத்த.
என்கிட்ட சொல்றியா? அம்மா தர்ஷன் ஏன்ட்டு என்ன எடுத்துட்டு போன சொல்லு, நீ சொல்லு. என்ன சொன்ன அம்மாட்ட? என்ன சொன்ன? என்ன சொன்ன? டேய், சொல்லு, என்ன எடுத்துட்டு போனேன்னு சொன்ன அம்மாட்ட வந்து.
அது வேணுக்கு பண்றாங்க.
அம்மா தர்ஷன் ஏம்ட்டு பைக் எடுத்துட்டு போயிட்டாமா. டேய், நீ தானடா கொடுத்த. இல்லம்மா என்கிட்ட சொல்லாம எடுத்துட்டு போயிட்டாமா அப்படின்ற வேவா. உன்கிட்ட சொல்லாம எடுத்துட்டு போனானா?
ஆமா ஆமா ஆமா.
சொல்லிட்டு தானே எடுத்துட்டு போனான் தம்பி, நீ தானே கொடுத்த.
வாட்டி விடு, வாட்டி விடு.
சரி ஓகே, இப்போ வந்து நாங்க வந்து போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு நாங்க வந்து வீட்டை எல்லாத்தையுமே காமிக்கிறோம். எங்களுக்கு நாங்களே ஃபர்ஸ்ட் டைம் தான் வீட்டுக்கு போறோம்.
ஆமாம், நாங்களும் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் போறோம், பார்க்கோம் வீடியோ வீட்டை காமிக்கிறோம் உங்களுக்கு.
அம்மா அம்மா இது
வா வா
அம்மா இங்கே வாடு. அம்மா ஒரு டேப்லெட்.
ம்
அம்மா இங்கே வாடு.
ஏய் வாடா. தவளை தவளை ஏய் இங்கே கை.
இதான் வந்து அந்த அக்காவோட வீடு. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வரோம். கடினாயா எதுவும் இருக்க போகுதுடா.
மாட்டியா?
ஆ
ம்
ம் சரி, நீ சாப்பிடு. நீ பிரியாணி மட்டும் சாப்பிடு.
என்ன பிரியாணி எப்படி
மாப்பிள்ள மோக அளவு சமைக்க தெரியாது.
ம்
நல்லா இருக்கு? கறியெல்லாம் சூப்பராக வந்திருக்கு.
எனக்கு மட்டனே சமைக்க தெரியாது.
பார்த்துட்டே இருக்கேன்.
ம்
டேய் சாப்பிடலையாடா?
இப்போதான் மாப்பிள்ள நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்ல, அப்பதான் இறக்குனாரு.
சூடாக தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
அதான்
தண்ணி கம்மி, தண்ணி கம்மி.
பண்ணிதான் காமிச்சு.
நான் வந்து இங்க பாரு.
தம்பியை கூப்பிடு.
மையா தம்பிட்ட கொடு. ஏ தம்பிட்ட குடுடா. டேய்
ஊதணும் ஊதணும் ஊதணும்.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க, எல்லாரும் சேர்ந்து ஊதுங்க.
ஊது ஊது ஊது.
ஓடுறேன்.
அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு மைய.
சேர்ந்து வெட்டுங்க, வாங்க எல்லாரும் வாங்க. போ போ, நீ போ நீ போ நீ போ.
வெட்டு வெட்டு வெட்டுடா. வா, நீ வா நீ வா நீ வா, புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
ஏ அடிக்காத அடிக்காத. இல்ல இல்ல
Happy birthday to you.
சாஞ்சிருச்சுண்ணே கேக் ஒரு bucket.
Happy birthday to Nikilan.
என் மகன் எப்படா கேக்
எங்கடா அவனை காண? கையடி வயசு அவன் கத்துறா கடந்து.
ஆ மெதுவா விட்டுப்பா.
ஏய் பையன் விட்றா.
மெதுவா விட்டு என்ன விட்டுற நீ?
விட்டு விட்டு
தண்ணி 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 எடுத்து வச்சுக்கோங்க.
பாக்குறத பாருங்க, யாரோ கேக் வெட்டுறாங்க, நம்ம வாட்டுக்கு சும்மா.
வாங்கிக்கிறேன். வாங்க வாங்க, வெட்டு குடு எல்லாத்துக்கும். நீ குடு, எங்க வர?
அங்க வேற ரவுடி பையலா இருக்கேன் அவன்.
ஆமா குடு
ரவுடி ஊட்டி விட்றா ரவுடி.
ஊட்டுடு அம்மா, நீ ஊட்டல,
குடுடா.
நீங்க
உனக்கு
அது உள்ள போய்
ஊட்டுங்க.
தேவையா?
தண்ணி உழப்பிட்டே விட்டுறாது.
ஆ ஆ.
இவங்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படா நம்ம கேப் கொடுப்பான்னு இருக்கேன்.
சரி, நீங்களே இது பண்ணியா ஏப்பா?
இந்த இந்த பிள்ளை தானே தியா, நான் போல.
வாங்க, இந்தா கொஞ்சம் இந்தடா லே.
இவள போக சொல்லியிருக்கா அவ.
அவன் வாங்கலையே. ஆ வாங்கிக்கப்பா.
கொஞ்சம் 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 கொஞ்சம். ஆ
ஆ very good.
இந்தாங்க, நீ கொஞ்சம்
நீங்க வெட்டுங்க, நீங்க தான் கேக் வெட்டணும்னு சொன்னீங்க, வெட்டுங்க.
ஆ, இந்தா எல்லாருக்கும் இந்தா.
வெட்டு பவியா வெட்டு. பவியா வெட்டி அம்மாச்சி கூட்டு.
ஆ, இந்தா தியாவுக்கு இந்தா.
ஏய் ரவுடி பயலே. மகி வந்து கேக் வெட்டுறதுல எக்ஸ்பர்ட்டா இருப்பா, சாப்பிட மாட்டா. நான் அந்த அளவுக்கு.
என்ன அஞ்சு பாரு,
நீ வெட்டி எல்லாத்துக்கும் கொடு.
அது பார்க்கிற வெட்டி
அஞ்சு பாரு. அத
வெட்டு, நீ வெட்டி கொடு.
பிரச்சனை வருது, உனக்கு கொடுப்பா.
நீ ஊட்டு போ.
இந்த இந்த அப்பா அப்பா
சாப்பிடு சரிங்க.
ம்
அம்மா தண்ணி
உட்காருங்கப்பா.
இந்த அப்பாட்ட வாங்கிக்க, இந்த அப்பாட்ட வாங்கிக்க.
இந்தா இந்தா கடி.
கடி. அப்படியே
ஒடியாங்க தீயா தீயா
அது
ஊட்டுவீங்க பார்த்தா நீங்க கடிக்க
அப்படியே
சாட்சியாக
சொல்லுங்க.
அப்படி நீ அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா.
இருந்துருச்சு போல,
விற்கிறேன்.
இருந்துருச்சு போல.
இந்த அச்சுமா
அப்புறம் உழப்பி இருக்கு.
இல்லனே சாஞ்சிருச்சு.
மைய ஒரு வாய்.
இப்ப நான் தான் எடுத்து அப்பி வச்சேன் பூரா.
ஆ வெரி குட்.
இந்தா இப்படி.
கவர்ல ஒட்டிடுச்சு. இந்த வெட்டி கூட அம்மா கொடுப்பா.
இந்த இந்த ஏய் ஐயோ கையை மூடி உழப்புறேன்.
பாய்
மைய இனிப்பு சாப்பிடாத அப்படி.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
அடுத்தது சாப்பிடவா?
கரெக்டாக பனியன் போடலையா? வேலை வெயிலுக்கு.
அவ ஆட்டம். இந்த கேக் டேஸ்டா இருக்கு.
இந்த அப்பாவை கொடு.
இந்தாங்க.
எங்க அவங்க அப்பன் காணா?
இந்த பவி.
மேல இருக்கானா?
ஆ மேல இருக்கு.
குளிக்கிறோம்.
குளிச்சுட்டு இருக்காரு சார்.
இந்த மயிலா
இந்தா, அம்மா ஐயா டபுள் எங்க எங்க
மை இங்க பாரு. இந்த சரி
போட்டுக்க.
ஏ போட்டுக்கடா.
என் மகனுக்கு தெரியுது லேடிஸ்
சூப்பர்.
என்னம்மா?
வா, இது தர்ஷினிட்ட கொடுத்துருடா.
இந்த அப்பா அம்மா.
மகி உனக்கு கேக்கு.